Welcome back to V Food Paradise and all. இன்றைக்கி ஈஸி breakfast ரெசிபி தான் பார்க்க போகிறோம். உப்புமா செய்ய என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். ஒரு கிளாஸ் ரவை, பச்சை மிளகா ரெண்டு, இஞ்சி, ஒரு வெங்காயம். இது எல்லாத்தையுமே கட் பண்ணிக்கோங்க. இஞ்சியை துருவிக்கோங்க, இல்லைன்னா நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கடாய் வச்சு அந்த கடாயில் இந்த ரவையை கொட்டி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் ரோஸ்டட் ரவை வாங்கிட்டீங்கன்னா வறுக்க வேண்டாம். இப்போ நாங்கள் வந்து நார்மல் ரவா வாங்கியிருக்கோம். இதை வறுக்காமல் நம்ம வந்து உப்புமா செஞ்சோன்னா இது அப்படியே மாவு மாதிரி ஆகிடும். அதனால தான் வறுத்து எடுத்துக்கிறோம். இது இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. இதே கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சமையல் எண்ணெய். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுருங்க. ஒரு சிட்டிகை கடுகு, ரெண்டு சிட்டிகை சீரகம். சீரகம் நல்லா பொரிஞ்சதும் இதில் வந்து நாம் உளுந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். ரெண்டு டீஸ்பூன் உளுந்து, ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு. இதை ஆட் பண்ணி நல்லா வந்து வறுத்துக்கோங்க. எண்ணெயில் கலர் மாறட்டும். இதில் நாம் கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்க போகிறோம். எண்ணெயிலேயே போட்டு அதையும் எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணிவிடுங்க. இப்போது வந்து நம்ம போட்ட பருப்பெல்லாம் கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிச்சு. இதுலேயே நம்ம துருவி வச்சுருக்க இஞ்சியும் போட்டு அது மேலேயே பச்சை மிளகாயும் போட்டுடுங்க. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் சேர்ந்து எண்ணெயில் நல்லா பொரியிற சத்தம் வரும். இந்த டைமில் நம்ம வெங்காயத்தையும் ஆட் பண்ணி அதையும் சேர்த்து வதக்கிடலாம். வெங்காயம் நிறம் மாறக்கூடாது. அது வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக கலர் சேஞ்ச் ஆகும், கண்ணாடி பதத்துக்கு மாறும். ஸோ அந்த டைமில் தான் நம்ம இதில் தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ நீங்கள் எந்த பாத்திரத்தில் வந்து ரவை எடுத்துக்கிறீங்களோ அதே பாத்திரத்தில் டபுள் the amount water எடுத்துக்கோங்க. One is to two ratio. இப்போ நீங்கள் ஒரு கப்பில் ரவை எடுத்துக்கிறீங்கன்னா அதே கப்பில் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிடணும். அப்போ தான் வந்து இந்த ரவை வந்து உதிரி உதிரியாக உங்களுக்கு வரும். தண்ணி ஊற்றிட்டு அதுலேயே வந்து தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வர சமயத்தில் இதில் நாம் எடுத்து வச்சுருக்க ரவையை ஆட் பண்ண போகிறோம். ரவை கொட்டும் போது மொத்தமாக கொட்டிட்டிங்கன்னா கட்டி கட்டியாக ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக இதை மாதிரி கொட்டி கரண்டியில் கலரி விட்டுட்டே தான் கொட்டணும். அப்போ தான் வந்து அது தனித்தனியாக இருக்கும். ரவை கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா இருக்கும். ரவையை ஃபுல்லாக கொட்டிட்ட பிறகு ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா இதெல்லாம் கையில் தெரித்து கையில் வந்து சூடுபட வாய்ப்பு இருக்குது. ஸோ சிம்மில் வச்சு குக் பண்ணுங்கள்.
ரவை கொட்டின பிறகு ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் இதே மாதிரி இதை கலக்கி விட்டுட்டே இருங்க. ஏன்னா வந்து அடி பிடிக்கும். ஸோ அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக இதை மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ வந்து அந்த தண்ணி எல்லாமே வந்து அந்த ரவை இழுத்துக்குச்சு. இப்போ இது வேகணும். ஸோ நல்லா எல்லாத்தையும் ஒரு சேர ஒரு இடத்துல செட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் வேக வைக்க போகிறோம். நான் முன்னவே சொன்ன மாதிரி சிம்மில் தான் வேக வைக்கணும். எவ்வளோ லோ ஃப்ளேம் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு லோ ஃப்ளேம் வச்சு இதை குக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ரவை நல்லா வேகும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணால் உங்களுக்கே தெரியும் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு, நல்லா வெந்திருக்கு. பாருங்கள், உதிரி உதிரியாக எடுக்க வருது பாருங்கள். அடி பிடிக்கலை, பட் உதிரி உதிரியாக வருது. உப்புமாவே வேணான்னு ஓடுறவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு தந்தால் சாப்பிடுவாங்க. உப்புமா வந்து கம் மாதிரி இருக்கும், அதனால் சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க கூட இல்லை அது நல்லா உதிரி உதிரியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து எல்லாருமே வந்து ஒதுக்காமல் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நம்மளோட upmarecipe ரெடி. இப்போ நான் வந்து கப்பில் வச்சப்போ கூட அது நிற்கலை, அந்தளவுக்கு உதிரி உதிரியாக இருந்தது. ஸோ நீங்கள் சமைச்சு பார்த்துட்டு இது வந்து ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையான்னு எனக்கு சொல்லுங்கள். ஆல்ரெடி நானே உப்புமா வீடியோ போட்டிருந்தேன். அப்போ எனக்கு உதிரி உதிரியாக வரலை. அதனால தான் நான் இன்னொரு வாட்டி அதை வந்து எப்படி செய்யறதுன்னு பார்த்து செஞ்சுருக்கோம். ஸோ நீங்கள் எப்படி இருக்குன்னு சமைச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.